ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்த வனத்திற்குள் ஒரு 50 குடிசைகளாவது இருக்கும். குடிசைகளை தாண்டி தாத்தா, பிறைசூடன், சயூரி நடக்க அவர்களை பின்தொடர்ந்து குடிசைவாசிகளும் மற்றவர்களும் நடந்தனர். ஒரு 15 நிமிட பயணத்திற்கு பிறகு அந்த பெரிய குகையின் முன்னால் தாத்தா வந்து நின்றார். அதன் வாயில் பெரிய ஒரு பாறையால் மூடப்பட்டிருந்தது. இரு பிறைசூடன்களும் மகிழனும் புகழேந்தியும் சேர்ந்து அந்த பாறையை உருட்டி ஒரு ஓரமாக வைத்தனர். அந்த குகைக்குள் ஜகஜகவென ஜொலிக்கும் தீபங்களின் நடுவில் மிகவும் அமைதியாக விழி மூடி அமர்ந்திருக்கும் ஆதிபராசக்தியின் சிலை ஒன்று இருந்தது. அதை பார்த்த போதே உடலெல்லாம் புல்லரித்தது. பக்தி பரவசத்தோடு விழிகளை மூடி ஆதிபராசக்தியை தொழுதுவிட்டு அங்கு எரிந்து கொண்டிருந்த தீபங்களிலிருந்து தீப்பந்தங்களை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக கோட்டையூர் பிறைசூடன் ஒரு குழுவுக்கு தலைமை தாங்க, கோட்டையூர் சயூரி இன்னொரு குழுவுக்கு தலைமை தாங்க, குடிசைவாசிகளில் ஒருவர் ஒரு குழுவுக்கு தலைமை தாங்கி 4 குழுக்களாக பிரிந்துதான் கோட்டையூரை நோக்கி பயணிக்கிறார்கள். கூட்டத்தோட ஊருக்குள்ள போனா வேங்கை வேந்தனுக்கு செய்தி போயிடும். அப்புறம் நம்ம ரொம்ப கடுமையா போராட வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்ல, மாட்டிக்கிட்டாலும் கூட்டத்தோட மாட்டிப்போம். அதனாலதான் இப்படி நாலா பிரிஞ்சு ஊருக்குள்ள போறோம். தாத்தா விளக்கம் அளித்தபடியே பிறைசூடன் குழுவுக்கு தலைமை தாங்கி முன்னேறி கொண்டிருந்தார். விடியும் நேரம் அனைவரும் கோட்டையூரை அடைந்து விட்டனர். கோட்டையூருக்குள் நுழைய 6 வாசல்கள் இருக்கிறது. அதில் 4 வாசல் வழியாக 4 குழுவும் உள்ளே நுழைய வேண்டும் என்பதுதான் அவர்களது திட்டம். 4 குழுவும் 4 நுழைவாயில்களை விடியும் முன்பே வந்து சேர்ந்து விட்டன. விடிந்த பிறகுதான் ஊருக்குள் செல்ல வேண்டும் என்று தாத்தா கூறியிருந்தார். விடியும் வரை அனைவரும் பொறுமையாக நுழைவாசலின் வெளியே காத்து நின்றனர். விடியும் முன் ஊருக்குள் நுழைந்தால் காவல் நிற்கும் காவலர்களுக்கு சந்தேகம் வந்துவிடும் அல்லவா? அவர்கள் துருவி துருவி கேள்விகளை கேட்கக்கூடும். அதனால் தான் தாத்தா பொறுமையாக காத்திருக்குமாறு கூறியிருந்தார். நுழைவாசலில் காவல் நின்று கொண்டிருந்த காவலர்கள், நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க என்று கேட்கும் போது, இங்க திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க, அதை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். விசித்திரமான திருவிழான்னு சொன்னாங்க, அதுதான் பாக்குறதுக்காக வந்தோம் என்று கூறிதான் அந்த 4 குழுவும் கோட்டையூருக்குள் நுழைந்தது. ஊரே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. அதிகாலையே கூட்டம் கூட்டமாக மக்கள் தெருவுகளில் இறங்கி நடக்க ஆரம்பித்திருந்தனர். கோட்டையூருக்குள் அடியெடுத்து வைத்த அடுத்த நொடி தங்கள் உடலில் இருந்த பாதி சக்தியை தாங்கள் இழப்பது போல் அவர்களுக்கு தோன்றியது.
பாதி சக்தி இழந்த மாதிரி இருக்கா? தாத்தா கேட்டார். ஆமா தாத்தா, சயூரி கூற, நம்ம குலதெய்வத்தோட பாதி சக்தியை இவங்க அபகரிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதனாலதான் அவளை வணங்குற நம்ம சக்தியும் பாதியா குறைஞ்சிடுச்சு. இனி நாம நம்ம மனசக்தியை தான் அதிகம் நம்பணும். இதை என்னால செய்ய முடியும்னு நாம முதல்ல நம்பணும். நம்பி செயல்ல இறங்குனா கண்டிப்பா அதை நம்மால செய்ய முடியும். நம்ம மனசுக்குள்ள தூங்கிட்டு இருக்க அந்த சக்திய எல்லாரும் தட்டி எழுப்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த இடத்துல அவங்க அவங்கள அவங்க அவங்க தான் காப்பாத்திக்க முடியும். யாராலையும் யாருக்கும் உதவ முடியாது. நாம கூட்டத்தோட வந்திருக்கோம், எனக்கு ஒரு ஆபத்துனா அவங்க காப்பாத்துவாங்க இவங்க காப்பாத்துவாங்கன்னு யாருமே நினைச்சு நேரத்தை வீணடிக்க கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தாத்தா கூற ஆம் என்று அனைவரும் தலையசைத்தனர். நாம இப்ப கோட்டையூருக்குள்ள வந்துட்டோன்ற விஷயம் வேங்கை வேந்தனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவனுடைய லட்சியம் நீல விழி அழகி சயூரி தான். அதனால நம்மளை கண்டுக்காத மாதிரி நடிப்பான். நேரம் பார்த்து நம்ம எல்லாரையும் சிறைப்பிடிப்பான். கவனமாயிருங்க. ஆபத்து நெருங்கிடுச்சுன்னா எதை பத்தியும் யோசிக்காதீங்க, சிதறி ஓடிடுங்க. எல்லாரும் போய் மொத்தமா கூட்டத்தோட மாட்டிக்கிறதை விட தப்பிக்க முடியறவங்க தப்பிச்சு போயிடுங்க. சிக்கிக்கிட்டவங்கள அதுக்கப்புறமா நம்ம காப்பாத்திக்கலாம். தாத்தா கூற அனைவரின் இதயத்திலும் லேசான ஒரு பயம் உதயமானது. ஒன்றாக இருக்கும் போது இல்லாத பலம் இருப்பது போன்று தோன்றும். தனியாக சிக்கிக் கொண்டால் உள்ள பலமும் இல்லாமல் அல்லவா போகும். ஆனாலும் தாத்தா எச்சரிக்கை விடுத்ததால் அனைவரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ள அது உதவியாகவே இருந்தது. சயூரியின் தலைமுடியை யாரோ பிடித்து இழுப்பது போல் அவளுக்கு தோன்றியது. ஊருக்குள் நுழைவதற்குள் கண்ணாடியை அணிந்திருந்தாள் சயூரி. அவளது நீல விழிகளை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் அந்த பாதுகாப்பு. அதனாலேயே எந்த அருவங்களும் அவள் கண்ணுக்கு தென்படவில்லை. இப்போது தன் தலைமுடியை பிடித்து இழுப்பது ஏதோ ஒரு அருவம் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் கண்ணாடியை கழற்றினால் தன் நீல விழிகள் தன்னை காட்டிக் கொடுத்து விடுமே. அவள் மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். அவள் நடக்க நடக்க அவள் தலைமுடியை பிடித்து கொண்டு தொங்கும் அருவங்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே சென்றது. மெதுவாக பிறைசூடனின் கரத்தை பற்றினாள் சயூரி. சயூரி தன்னிடம் ஏதோ கூற விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொண்ட பிறைசூடன், என்ன சயூரி என்று கேட்டான். என் தலைமுடியை பிடிச்சுக்கிட்டு ஏதோ அருவங்கள் நம்ம கூடவே வருது. கண்ணாடியை கழட்டி அது யாருன்னு பாக்கலான்னு பார்த்தா நான் மாட்டிப்பேனே. இப்ப கண்ணாடி எதையும் நீ கழட்ட வேண்டாம். நம்ம பாதுகாப்பான ஒரு இடத்தை போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா கண்ணாடியை கழட்டி யாரு என்னன்னு பாரு. அவன் கரத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டவள், கொஞ்சம் கொஞ்சமா பயம் அதிகமாயிட்டே வருது கண்ணா, பயந்த குரலில் அவள் கூற அவள் கரத்தை அவனும் இறுக்கமாக பிடித்து கொண்டான். பயப்படாத சயூரி, பயந்தா இங்க வேலைக்கு ஆகாது. தாத்தா சொன்னது நினைவிருக்குல்ல? இந்த இடத்துல யாரும் யாருக்கும் உதவ முடியாது. அவன் அவன் உயிரை அவன் அவன் தான் காப்பாத்திக்கணும். புரியுது கண்ணா, என்ன நீங்க எந்த தருணத்திலையும் கைவிட மாட்டீங்க. ஆனா உங்களால கூட என்னை காப்பாத்த முடியாத ஒரு சூழல் அமையலான்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நான் என்ன தைரியப்படுத்திக்கிறேன்.
அவன் கரத்தை மெல்ல விடுவித்துவிட்டு அவள் தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். ஆபத்து எங்கிருந்து எப்படி வரும், அதை எப்படி தடுத்து சமாளிப்பது என்றெல்லாம் மனதில் ஒத்திகை பார்த்தபடியே அவள் நடக்க ஆரம்பித்தாள். அவர்களோடு நடந்து வரும் 3 நாய்கள் கூட பயந்து விட்டனவோ என்னவோ, அவை அமைதியாக பிறைசூடன் சயூரியை ஒட்டி உரசியபடியே நடந்து வருகின்றன. அப்போதுதான் ஏதோ ஆபத்து தங்களை நெருங்குகிறது என்று அனைவரின் மனதிலும் ஒரு எச்சரிக்கை மணி முழங்கியது. ஆபத்து, சிதறி ஓடுங்க என்று அனைவரும் ஒரே குரலில் கூறியபடியே பல திசைகளில் சிதறி ஓடி திருவிழா கோலம் பூண்டு கிடக்கும் தெருவில் மக்களோடு மக்களாக இணைந்து விட்டனர். நாய்கள் 3க்கு கூட அவர்கள் கூறியது புரிந்து விட்டதோ என்னவோ, அவை ஓடி சென்று அங்கிருந்த பெரிய மரங்களின் பின்னால் மறைந்து கொண்டன. ஆம், அனைவரின் உள் உணர்வும் எச்சரித்தது சரிதான். பாய்ந்து வந்த அந்த 10-15 பைக்குகளில் அமர்ந்திருந்த இளைஞர்களின் கையில் பெரிய பெரிய வாள், கத்தி போன்ற ஆயுதங்கள் இருக்கிறது. சரியாக அனைவரும் எங்கிருந்து சிதறி ஓடினார்களோ அந்த இடத்தில் அந்த 10-15 பைக்குகளும் வந்து சூழ்ந்து கொண்டன. அங்கு அந்த ஊர் மக்களில் சிலர் கூட்டமாக கூடி நின்று கொண்டிருந்தனர். அவர்களை தான் அந்த பைக்குகள் சுற்றி வளைந்தன. இதுல யாருடா பிறைசூடன், இதுல யாருடா சயூரி என்று அவர்கள் கோபமாக கேட்க, ஐயோ நாங்க இந்த ஊர்க்காரங்க, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது அந்த மக்கள் பதற்றத்தோடு கூற, பாய்ந்து வந்த வேறொரு பைக்கில் அமர்ந்திருந்த அந்த இளைஞன், அவங்க சிதறி ஓடிட்டாங்க, மக்களோட மக்களா கலந்துட்டாங்க, அவங்களை இன்னைக்கே தேடி கண்டுபிடிச்சு நம்ம அரசர் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்ட சொல்லி அரசர் சொல்லி அனுப்பியிருக்காரு. யாருடைய உயிருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படுத்த கூடாதாம், எல்லாரையும் உயிரோட நம்ம அரசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்த சொல்லி அரசர் சொல்லி இருக்காரு, சீக்கிரமா அவங்கள தேடி கண்டுபிடிங்க அந்த இளைஞன் கூற, பைக்குகள் அனைத்தும் பல திசைகளில் சிதறி பாய ஆரம்பித்தன. மற்ற 3 நுழைவாயில்கள் வழியாக உள்ளே நுழைந்த அந்த குழுக்களின் நிலை கூட இப்படித்தான் இருந்தது. அனைவரும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டாலும் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைத்த அந்த வேளைதான் சயூரி மறைந்து நிற்கும் அந்த கடையை நோக்கி இரு காவலர்கள் நடந்து செல்வதை கண்ட பிறைசூடனால் தன்னை கவனியாது கஸ்தூரி நிற்கும் அந்த இடத்தையே வட்டமடித்துக் கொண்டிருக்கும் அந்த பைக் இளைஞனிடம் அவள் சிக்கிவிடுவாளோ என்ற பதற்றத்தோடு அவளையே பார்த்து கொண்டு நிற்கும் சயூரியை எச்சரிக்க முடியவில்லை. அந்த காவலர்கள் இப்போதுதான் பிறைசூடனின் அருகில் நிற்கும் ஒருவரிடம் உன் பேரு என்னடா என்று கேட்க, அவரும் அவரது பெயரை கூற அது பிறைசூடன் இல்லை என்று கண்டு அந்த இடத்தை கடந்து சென்றனர். சயூரி அவர்களிடம் சிக்கிக் கொள்வாள் என்று பிறைசூடனுக்கு தோன்றியது. ஆம், அவர்களின் கவனம் சயூரியின் மீதுதான் இருக்கிறது. அவள் மாட்டிக்கொள்வதை விட தான் மாட்டிக்கொள்வதுதான் நல்லது என்று நினைத்தவன் சட்டென்று அவன் நின்று கொண்டிருந்த அந்த இடத்திலிருந்து ஓட ஆரம்பித்தான். சயூரியை ஆபத்து நெருங்குவதை கவனித்துக் கொண்டிருந்த மகிழனும் அப்பா அம்மாவும் பிறைசூடன் ஓடுவதைக் கண்டதும் சயூரியை காப்பாற்றதான் அவன் இப்படி செய்கிறான் என்பதை புரிந்து கொண்டு வேதனைப்பட வருவது வரட்டும் என்று தானும் பிறைசூடனுடன் மாட்டிக்கொள்வது என்று மகிழனும் எழுந்து ஓடத் தயாராக அவன் தோளை பிடித்து அழுத்தினார் அப்பா. அவசரப்படாத மகிழா, பிறைசூடன் தான் சயூரிய பலி கொடுக்கணும். அதனால அவனுடைய உயிருக்கு இப்ப எந்த ஆபத்தும் வராது. ஆனா உன்னை வேங்கை வேந்தன் குடும்பம் பயப்படுதுன்னு தாத்தா சொல்லி எனக்கு தெரிய வந்தது. நீ அவங்க கிட்ட சிக்கிட்டா அவங்க முதல்ல உன்னை கொலை பண்ற வழியதான் பாப்பாங்க. அதனாலேயே நீ இப்ப பாதுகாப்பா இருந்தே ஆகணும், அவசரப்படாத என்று தடுத்தார். சயூரியின் கவனமும் அவளை நோக்கி சென்று கொண்டிருந்த காவலர்களின் கவனமும் இப்போது பிறைசூடன் மீது விழுந்தது. அவனை பிடிங்க என்று உரக்க கத்தியபடியே காவலர்கள் பிறைசூடனை நோக்கி ஓடும் போதுதான் தன்னை நோக்கி வந்த காவலர்களை சயூரி கவனித்தாள். தன்னை காப்பாற்றதான் பிறைசூடன் இப்படி சிக்கிக் கொள்கிறான் என்பது சயூரிக்கு புரிந்தது. அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அவனோடு தானும் சிக்கிக் கொள்வது என்று முடிவு செய்த சயூரி அவள் நின்று கொண்டிருந்த அந்த இடத்திலிருந்து ஓட தயாராக அவளை பார்த்து வேண்டாம் என்று தலையசைத்தான் காவலர்களின் கையில் சிக்கிய பிறைசூடன். அதையும் மீறி அவள் தன்னை வெளிப்படுத்த முயல ஓடி வந்து அவளை பிடித்து தடுத்தாள் கஸ்தூரி. சார காப்பாத்தணும்னா நீ வெளியே இருந்தே ஆகணும். நீ அவசரப்படக்கூடாது சயூரி. வீரத்தை காட்டுற நேரம் இது இல்ல, விவேகத்தை காட்டுற நேரம் இது. வழிந்த கண்ணீரை துடைக்க கண்ணாடியை கழற்றினாள் சயூரி. அப்போதுதான் அவளை சுற்றி கையிழந்த, கால் இழந்த, தலை இழந்த, நெருப்பில் வெந்த என்று 10-15 அருவங்கள் நிற்பதை கண்டாள். அவசரப்படாத, அரண்மனைக்குள்ள போற ரகசிய வழிய நாங்க உனக்கு காட்டுறோம். வயது முதிர்ந்த ஒரு அருவம் கூற, கண்ணாடியை சீக்கிரமா மாட்டு, இல்லனா உன்னுடைய கண்ணு உன்னை காட்டி கொடுத்துடும். வேறு ஒரு அருவம் கூற அவள் சட்டென்று கண்ணாடியை அணிந்தாள். இதே நேரம் வேறு ஒரு இடத்தில் பாதுகாப்பாக மறைந்து நின்று கொண்டிருந்த பிறைசூடன் சயூரியை காப்பாற்ற பிறைசூடன் சிக்கிக் கொண்டான் என்பதை உணர்ந்து தன்னில் பாதியை அவனுக்கு காவலாக அனுப்பி வைத்தான். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.